ஜாதகத்துல சரம் ஸ்திரம் உபயம் அப்படி ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். இந்த சரம் ஸ்திரம் உபயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு ஈஸியான பலன் எப்படி சொல்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா, சர லக்கணக்காரங்களுக்கு எந்த மாதிரி வீடு அமையும், எந்த மாதிரி இடத்துல பொண்ணு அமையும், எந்த மாதிரி இடத்துல தொழில் அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சாதாரணமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். சர லக்கணக்காரங்களுக்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர லக்கணம் சர ராசி ரெண்டுமே எடுத்துக்கலாம். இவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்ல வீடு அமையும், மெயின் ரோட்ல தொழில் ஆபீஸ் இந்த மாதிரி அமையும், தொழில் ஸ்தானம் அமையும், மெயின் ரோட்ல குடியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சரம் சர லக்கணம் சர ராசிக்காரங்க. ஓகேங்களா? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரலக்கணம். இந்த சிரலக்கணக்காரங்களாம் எப்படி பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்ல இருந்து பிரிஞ்சு ஒரு ரோடு உள்ள போகும். பிரதான சாலையில இருந்து ஒரு பிரிஞ்சு ஒரு ரோடு உள்ள போற ரோட்ல அவங்களுக்கு ஆபீஸு, வரக்கூடிய மனைவி வீடு, அவங்களோட வீடு, அவங்களோட தொழில் ஸ்தாபனம் அமையும். ஓகேங்களா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உபயலக்கணம். இந்த உபயலக்கணக்காரங்களுக்கு எந்த மாதிரி இடத்துல வீடு அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்ல இருந்து உள்ள நுழைஞ்சி போற ரோட்ல இருந்து அதுக்குள்ள இருந்து உள்ள போற சந்து பொந்துல வீடு அமையும். உபயலக்கணம் உபயராசிக்காரங்களுக்கெல்லாம். இப்ப இந்த இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நம்ம ஜாதகம் பார்க்க வரும்போது பலன் நம்ம சொல்ல தெரியணும்ல. அப்ப லக்கணம் எந்த லக்கணத்துல பிறந்தாங்க, மெயின் ரோட்ல இருக்காங்களா, இல்ல மெயின் ரோட்ல இருந்து பிரிஞ்சு போற ரோட்ல இருக்கிறாங்களா, அடையாளமும் நீங்க இந்த மாதிரி நீங்க கொடுக்கலாம். ஒரு ஒரு உதாரணத்துக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா, சரலக்கணக்காரங்களுக்கு ஐந்தாம் அதிபதி யார், குலதெய்வ கோயில் எங்க இருக்குன்னு கேட்பாங்க, எந்த மாதிரி இடத்துல இருக்குன்னு கேட்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்லணும், ஐந்தாம் அதிபதி என்ன சரமா சிரமா உபயமான்னு பாருங்க. ஒருவேளை சரமா இருந்துச்சு அப்படின்னா உங்க உங்க குலதெய்வ கோயில் மெயின் ரோட்ல இருக்குங்க அப்படின்னு சொல்லலாம்ல? சொல்லாம சொல்ல முடியாதுங்களா?
சொல்லலாம் சார்.
ஏன் நான் கேட்கல, சொல்ல முடியுமா முடியாதா?
சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்.
சார் ஒரு சரள உபயலக்கணமா இருக்கு, ஐந்தாம் அதிபதி உபயலக்கணமா வருது, அப்ப என்ன சொல்ல முடியும்?
சந்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம்.
சந்துக்குள்ளார.
சந்து பந்துல தான் உங்க கோயில் குலதெய்வ கோயில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதை வந்து டாபிக் பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். இப்போ மேசம் சிம்மம் தனுசு இதெல்லாம் என்ன மாதிரி எந்த மாதிரி சார்ந்த இடம்? மலை சார்ந்த இடம், சரிங்களா? நெருப்பு ராசி, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடம்லாம் அடையாளம் சொல்றதுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ சந்திரனை வச்சு நம்ம ஒரு அடையாளமும் சொல்லலாம். சந்திரன்னா அம்மன் கோவில், இந்த மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல அம்மன் கோவில் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கரெக்டாக நாலாம் மாதத்துல சந்திரன் டச் ஆனால் நீங்க கேட்கலாம், அதே மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சரம் சரம் உபயத்தை வச்சு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அடுத்த ஒரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை சொல்றாங்க. இந்த கடன் பிரச்சனை யார் யாருக்கெல்லாம் எப்படி கடன் வரும், எப்படி கடன் இருந்து அதை அடைக்க முடியும், யாரும் கடன் வாங்கினா கட்டவே முடியாது, அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். அப்போ பார்த்தீங்கன்னா கடன்னா காலப்புருஷ, அதாவது கடன்னா நம்ம எத்தனாம் பாவம் எடுத்துக்கிறோம்? ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகம் கடன் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய பிரச்சனையை ஆறாம் பாவகம். அந்த ஆறாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. எந்த எந்த ராசியில உட்காந்துருக்கா பாருங்க. நெருப்பு ராசியில இருக்காரா, நீர் ராசியில இருக்காரா, நில நில ராசியில இருக்காரா, காற்று ராசியில பாருங்க. அப்போ ஆறாம் அதிபதி யாருக்காக கடன் வாங்கியிருக்காருன்னு பார்க்கணும். குடும்பத்துக்காக வாங்குறாங்களா, அல்லது குழந்தைகளுக்காக வாங்குறாங்களா, தொழிலுக்காக வாங்குறாங்களா? அப்புறம் ஒவ்வொரு பாகத்தையும் டச் பண்ணாலே போதும், அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா சிற்றுரை கொடுத்தனால சுருக்கமாக நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். அடுத்த மாத மீட்டிங்கில் அதே வாழப்பாடியில் கடனை பற்றி நல்லா விரிவாக்கமாக சொல்லிக்கலாம். நெருப்பு ராசியில இருந்தா பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி நெருப்பு ராசியில, அதாவது மேசம் சிம்மம் தனுசு மூணு வீட்டுல இருந்தா அவங்களுக்கு நோயினால கடன் வாங்கியே ஆகணும். சரிங்களா? அடுத்தது நில ராசியில இருந்தா அவங்க என்னன்னா குடும்பத்துக்காக வாங்கவும், நிலம் வாங்குறதுக்கு வாங்கணும், இந்த மாதிரி எல்லாம் அவங்க கடன் வாங்கி ஆகணும். அடுத்தது காற்று ராசியில இருந்தா வம்பு வழக்கு கடன் நோய் எதிரி இதுக்காகவே கடன் வாங்கி ஆகணும். அவங்களுக்கு வம்பு வழக்குனாலே கடன் வாங்கிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது என்ன பண்ணுது, நீர் ராசியில இருக்குங்களா, ஆறு கூடியவன் வந்து நீர் ராசியில இருக்கா, அவங்களுக்கு தான் கடன் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? தீரவே தீராது. அப்போ யாருக்கு கடன் தீராது? ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறேன். மிதுன லக்னக்காரங்க கடன் வாங்கக்கூடாது. மிதுன லக்னம் மிதுன ராசி கடன் வாங்காம இருக்க முடியாது. ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதி அவங்களுக்கு ஆறாம் அதிபதியா வருவார். மிதுன ராசி மிதுன லக்னம், இவங்க கடன் வாங்கினா கடனை கட்டவே முடியாது. அப்போ இவங்களுக்கு தீர்வு, இந்த விஷயம் வந்து நிறைய சொல்லிட்டே போலாம். தீர்வும் அதே மாதிரி சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்த மாத மீட்டிங்ல வந்து தீர்வு நான் கொடுத்துட்றேன். இது எப்படி யாராருக்கு என்னங்கிறது இது ஒரு மணி நேரம் டாபிக் பேசணும். எனக்கு சிற்றுரை தான் ஐயா கொடுத்துருக்காங்க. மற்ற ஜோதிடர்கள் எல்லாரும் பேசணும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த வாழப்பாடி ஜோதிட சங்க தலைவர் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.